நம்மளோட புது ஹாஸ்பிட்டலுக்கு சின்னதாக ஒரு விசிட்டிங் போயிருந்தோம். டிபார்ட்மெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள்லாம் நீட் இருக்குது, எதை எப்படி அரேஞ்ச் பண்ணலாம், எப்படி ட்ரையல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலான்ட்டு தான் போயிருந்தோம். ஆனால் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் வித்தியாசமாக எது எதோ இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா லைட்டிங்லாம் பக்காவாக இருந்தது. இதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம பில்டிங் ஏரியா, அதுக்கப்புறம் எமர்ஜென்சி வார்டு, கேப்டேரியா, இது எல்லாத்தையுமே பார்த்தோம். பார்த்து முடிச்சுட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட மேலே போனோம். மேலே போயிட்டு பார்த்தோம்னா அங்கே ஒரு லேப், அங்கே ஒரு லேபா, லேபுக்குள்ள இன்னும் 2-3 லேப் இருக்க மாட்டுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த லேப்லாம் பார்த்து முடிச்சுட்டு சாரோட ஓபி எல்லாத்தையும் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐபிஓபி ஃபார்மசியும் பார்த்தோம். பார்த்துட்டு லிஃப்ட்டில் கீழே வந்தோம். கீழே வந்ததுக்கப்புறம் நரசிம்மாபுரம் ஒரு இடத்துக்கு கூட்டி போனார், ரேடியோ தெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்ட்டு. அதாவது ரேடியோ தெரப்பி கொடுக்கறதுக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு 1/4 மணி நேரம் இல்லாட்டி 20 நிமிஷம் அந்த மாதிரி ஆகுமாமா. ஆனால் இருக்கிறதே ஃபாஸ்டஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் ரேடியோ தெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய மிஷினை பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லெவல்லே சீக்கிரமாக ரேடியோ தெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய மிஷினே வச்சிருக்காங்க. அதை பார்க்குறப்ப மேலே கீழே வானம் ஒரே பச்சை பச்சேர்னு சூப்பராக அதை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டே தான் தோணுது. அதுக்கப்புறம் அதை பார்த்து முடிச்சுட்டு நம்ம வெளியில் வரலான்னு தோணும். ஆனால் மேலே இருக்க டிசைனிங் எப்படி தான் பண்ணாங்கன்னே தெரியல, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பார்த்தீங்கன்னா டீம் மீட்டிங் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா நிறைய சஜஷன்ஸ் அவங்கவுங்க டீம் அப் கூட பார்த்தீங்கன்னா டீம் அப் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இது அப்படி பண்ணலாமான்னு அரேஞ்ச் பண்ணாங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா சாப்பாடு டைமிங் வந்தது. ஃப்ரெண்ட்ஸுங்களோட பார்த்தீங்கன்னா சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம புது ஹாஸ்பிட்டலில் ஒரு நல்ல வெளுத்துக்கட்டு விருந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு லஞ்ச் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அங்கே நம்ம போனாக்கா அப்புறம் நம்ம டீம்மேட்ஸ், நம்மளோட ஸ்டாஃப், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. நிம்மதியாக ஒரு லஞ்ச் போட்டோம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த மந்த் எண்டிங்கில் ஓப்பனிங் இருக்குது. அந்த ரேடியோ தெரப்பி இருந்த இடத்த பார்த்தீங்கன்னா அடடடா அப்படி இருக்குது. அது அவ்வளோ அழகாக இருந்தது, வீடியோவில் சொல்ல முடியாது. கண்டிப்பாக எல்லாரும் ஒரு டைம் நேரில் பார்க்கணும்.